Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று நைட்டு டின்னருக்கு வந்து prawn கிரேவி தான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கிரேவி செய்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து பட்டை, சோம்பு அது எல்லாமே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். ஒரு மூணு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகா, மல்லி, கொஞ்சோண்டு மட்டன் மசாலா, ஜீரகத்தூள், சோம்புத்தூள் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவுமே சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஒரு வாணல் வச்சு அந்த எண்ணெயை வந்து இதில் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்த அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இதை எல்லாத்தையும் வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போடலாம். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது நம்ம பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். நான் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு சின்ன வெங்காயம் பெரும்பாலும் வந்து யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சின்ன வெங்காயம் போட்டாலும் வந்து லேசான இனிப்பு வந்துடும். அதனால் கரெக்டான அளவு சின்ன வெங்காயம் போட்டு சூப்பராக செய்யுங்க. இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம வந்து பிரியாணியை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். பாய் வீட்டிலலாம் பிரியாணிக்கு வந்து சின்ன வெங்காயத்தையே வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டாக அரைச்சும் போடுவாங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். நான் முன்ன ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் பெரும்பாலும் தக்காளியை வந்து இந்த மாதிரி கிரேவி டைப்புக்கு வந்து அரைச்சி தான் போட்டுப்பேன். ஏன்னா இப்போ வர தக்காளி எல்லாமே வந்துட்டு சரியாக மையவே மாட்டுது. அப்படியே நேரடியாக வெட்டி போட்டோன்னா ரொம்ப நேரம் ஆகுது மையறதுக்கு. அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி அரைச்சி தான் போட்டுப்பேன். பாருங்கள், அடுத்து நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வெங்காயத்தோடு சேர்த்து போட மாட்டேன். ஏன்னா ரொம்ப வர வரன்னு கிண்டிகிட்டே இருக்கணுன்றதுனால தக்காளியோடு சேர்த்து போட்டோன்னா அந்த ஜூஸோடு வந்துட்டு ஈஸியாக வந்து அந்த பச்சை வாடை போயிடும். அதனால் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்படி தான் வந்துட்டு சேர்த்துப்பேன். பாருங்கள், இப்போ தக்காளி வதங்கிறது கொஞ்சமாக வந்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு முதல்ல பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா வந்துட்டு நம்ம இறால் போடும்போது வந்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி வந்துட்டு லேசாக அப்படியே வதங்கி வந்த உடனேவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், அந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே இதை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தக்காளியோடு சேர்த்து அந்த பச்சை வாசனையே வந்துட்டு போயிடும். ஈஸியாக இருக்கும் நமக்கு வதக்கிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம முதலே போட்டோம் அப்படின்னா நமக்கு சமையலும் வந்துட்டு கொஞ்சம் குயிக்காக ரெடி ஆகிடும். ஏன்னா தக்காளி ஃபுல்லாக வதங்கி அப்புறம் மசாலா ஃபுல்லாக வதங்கி நமக்கு டைம் தான் ஆகும் பசி நேரத்தில். அதனால் கொஞ்சம் வதங்கும் போது இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு நான் ஒரு மூணு தக்காளியும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கலன்னா நீங்கள் போடாமல் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதே மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் ரெண்டு பேர்த்துக்கு வந்து இந்த அளவு செஞ்சுருக்கேன். நீங்கள் நாலு பேர்த்துக்குன்னா அதே மாதிரி கூட்டி குறைச்சி வந்துட்டு அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பிராணை வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து நான் மஞ்சத்தூள் வந்துட்டு மசாலாவில் போட மாட்டேன். ஏன்னா வந்து நான்வெஜ் கழுவும் போதே நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிடுறதுனால தனியாக வந்து சமையலில் வந்து நான் போட மாட்டேன். அதில் ஒட்டியிருக்கிற மஞ்சளே எனக்கு போதும் அப்படின்ட்டு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு தனியாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கிளறி கொடுங்க. ஏன்னா ப்ரான் வந்து லேசாக தண்ணி விடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு தண்ணி விட்டுக்கோங்க.
ப்ரான் பாருங்கள், ஹீட்டில் அப்படியே வந்துட்டு நல்லா சுருண்டுகிட்டே வருது. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக கிளறி கொடுத்துட்டு அப்படியே அவங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் லேசாக வந்துட்டு தண்ணி விட்டுக்கோங்க. இல்லைனா அந்த இதுலேயே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ நான் போட்டது வந்து கால் கிலோ ப்ரானு. இங்கே வந்துட்டு ஒரு கிலோ வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கினேன். உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி தான், ப்ரானு நண்டு எல்லாமே. ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் சென்டரில் இருக்கிறதுனால எங்கள் ஊர், அதனால் அவ்வளோ ரேட்டு தான் விற்கும். இது லேசாக வந்து வதங்கினோன்னா நான் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி விட்டுருந்தேன். நல்லா பாருங்கள், தண்ணியோடு வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்குது. நான் வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மசாலா மாதிரி செய்யலை, நான் வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், ப்ரான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். லேசாக தான் வந்து தேங்காய் பால் விட்டுருக்கேன். மீதி தேங்காய் பால் வந்து நான் மீன் குழம்பு வைக்கணும் நாளைக்கு, அதுக்காக வந்துட்டு சேர்த்து தான் வந்து அரைச்சி எடுத்திருந்தேன். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டோன்னா அந்த ரெண்டு நிமிஷத்தில் கரெக்டாக எனக்கு சுண்டி எனக்கு தேவையான அளவு வந்து கிடச்சிடும். இது வந்து சாப்பாட்டுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா இதே டைப்பில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு புளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் சுருக்குன்னு நல்லாயிருக்கும். மற்ற ஐட்டம் எதுக்குமே நீங்கள் வந்துட்டு புளி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லை எனக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு மட்டும் விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே விடவே இல்லை. எனக்கு பெரும்பாலும் வந்துட்டு ப்ரான் பிடிக்காது. ஏன்னா அது ஏதோ மாவு சாப்பிட்ற மாதிரி நல்லாவே இருக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கு தான் பிடிக்குன்றதுனால கொஞ்சமாக வந்துட்டு எப்போயாவது வந்துட்டு எடுத்து செய்வேன். பெரும்பாலும் வந்துட்டு மீன் நண்டு தான் வாங்குவேன். ப்ரான் வந்து ரொம்ப க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்குமேன்றதுனால வாங்க மாட்டேன் நான். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துட்டுருக்குது. இதை நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ப்ரான் வந்து ரொம்ப நேரம் வேக வேணுன்ற அவசியம் இல்லை. பெரும்பாலும் ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ்லேயே வந்துட்டு நல்லா வெந்துடும். நீங்கள் ரொம்ப ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலாம் வேக வச்சிங்கன்னா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் கட் கடிக்கும் போதே அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் கரெக்டாக டைம் பார்த்து வந்துட்டு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு மூடி போட்டுட்டு நம்ம சிக்கன் அதெல்லாம் வேக வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சுட வேண்டாம். பாருங்கள், அப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.